வானத்தையே தொடும் அளவிற்கு விஜய்கட்டுடைய மிகப்பெரிய அரண்மனை. ஒரு காலத்தில் இங்கு சந்தோஷம் நிறைந்திருந்தது. பாடல்கள் ஒலித்துக் கொண்டே இருந்தது. ஆனால் இப்பொழுது நாலாபுறமும் அமைதி நிலவுகிறது. வெறிச்சோடி போன இந்த சுவர்களின் நடுவில் ஒரு அமைதியான சூழ்நிலை நிலவுகிறது. அரண்மனையை சேர்ந்தவர்கள் முகத்தில் சோகம் மட்டுமே உள்ளது. இவை அனைத்திற்கும் காரணம் மகாராணி லக்ஷ்மிக்கு ஒரு வாரிசு இல்லாததுதான்.
மகாராணி, என்ன இது? எதுக்காக அழுதுகிட்டு இருக்க?
என்ன படைச்ச அந்த ஆண்டவன் கண்ணீரை தவிர வேற என்ன கொடுத்துருக்காரு? இப்பெல்லாம் ஒவ்வொருத்தரும் என்னை பார்த்ததும் என்னை ஒரு மலடின்னு நினைச்சு எல்லாரும் முகத்தை திருப்பிக்கிறாங்க. இந்த அரண்மனையில இருக்கிற ஒவ்வொரு கற்களும் என்னை பார்த்து ஏளனம் பண்ற மாதிரி இருக்கு.
லக்ஷ்மி,
லக்ஷ்மி. சுவாமி, இப்படி வாழ்றது ஒரு வாழ்க்கையா? இப்படி வாழ்றதோட நான் செத்து போறது எவ்வளோ மேல்.
அப்படியெல்லாம் சொல்லாதம்மா லக்ஷ்மி. உன்னுடைய வாழ்க்கை என்னோட வாழ்க்கை, உன்னோட கஷ்டம் என்னோட கஷ்டம்.
என்னோட கஷ்டத்தை போக்கணும்னு நினைக்கிறீங்களா மகாராஜா?
ஆமா, நிச்சயமா நான் எதையும் செய்ய தயாரா இருக்கேன்.
பிரபு, எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு.
சொல்லு, என்ன செய்யணும்?
நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோங்க.
இன்னொரு கல்யாணமா? லக்ஷ்மி, நீ என்ன வார்த்தை சொல்ற? நீ இருக்கும்போது நான் இன்னொரு கல்யாணத்தை பத்தி யோசிச்சேன்னா அது ரொம்ப பெரிய பாவம் தான். இது நடக்காது, இது நடக்கும்.
நாகதேவனே, என்னால ஒரு குழந்தையை பெற முடியல. இந்த வேதனையோட என்னால வாழ முடியாது. தயவு செஞ்சு என்னோட உயிரை நீங்க ஏத்துக்கோங்க. இந்த வேதனையோட என்னால வாழ முடியாது. ஏன் என்னுடைய இந்த சின்ன குமுறல் கூட உங்க காதுல விழலையா? அப்ப சரி, நானே என்ன வதச்சிக்கிட்டு உங்க காலடியில என் உயிரை விட்டுடுறேன். என் உயிரை எடுத்துக்கோங்க, என் உயிரை எடுத்துக்கோங்க, என் உயிரை எடுத்துக்கோங்க, என் உயிரை எடுத்துக்கோங்க, என் உயிரை எடுத்துக்கோங்க.
அமைதி கொள் மகளே.
பிரபு,
மகளே, உன்னுடைய வேதனைகளை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்காக உன்னை நீயே வதைத்துக் கொள்வது மிகவும் பாவம்மா.
நான் பிறந்ததே ஒரு பாவம்தான். நாகதேவனே, ஒன்னு எனக்கு ஒரு குழந்தை பிராப்தியை கொடுங்க.
இல்லைன்னா தயவு செஞ்சு என் உயிரை எடுத்துக்கோங்க.
மகளே, உனக்கு குழந்தை பெறும் பாக்கியம் இல்லை அம்மா. ஆனால் உன்னுடைய வேதனையை போக்குறதுக்கு என்னுடைய பாசத்தை நான் தியாகம் பண்ணணும். நேரம் வரும்போது உனக்கு கரு உண்டாகும் அம்மா.
ரொம்ப சந்தோஷம் சுவாமி.
மகளே, எங்கள் நாக மகன் பிறந்தவுடன் எங்கள் இனத்தை அவன் மறந்து விடுவான். ஆனால் நீ சில விஷயங்களில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும்.
என்ன விஷயம்னு சொல்லுங்க.
உன் புள்ள சாப்பிட்ட எச்ச பொருளை யாராவது சாப்பிட்டாங்கன்னா அவங்க உடனே இறந்துருவாங்க. மகுடியோட சத்தத்தை கேட்டான்னா அந்த இசைக்கு அவன் மயங்கிடுவான். அவன் எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறானோ அந்த பொண்ணுக்கு தாம்பத்திய சுகம் கிடைக்காது. அப்படி அவனோட வாழ்க்கை ரகசியத்தை நீ யார்கிட்டயா சொல்லிட்டானா அப்புறம் அவன் மறுபடியும் நாகமா மாறிடுவான்.
சரி சரிங்க சுவாமி, நீங்க சொன்னதை நான் நிச்சயம் காப்பாத்துவேன். நாகதேவனை போற்றி.
வாழ்க.
நாகராஜா, நாகராஜா, இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டீங்களே. லக்ஷ்மி தாயாகணுன்றதுக்காக உங்க நாகபுத்திரன் அவங்க கிட்ட கொடுத்துட்டீங்களே.
நாகக்கண்ணி, லக்ஷ்மி நம்ம பரம பக்தை. ஒரு பக்தையோட வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டியது நம்மளோட கடமை.
ஆனா உங்களுடைய இந்த கடமைனால என்னுடைய காதலை பலியாக்கிட்டீங்களே, என்னுடைய ஆசையை அழிச்சிட்டீங்களே.
நீ என்ன சொல்ற நாகக்கண்ணி?
நான் உண்மையை தான் சொல்றேன் நாகராஜா. நான் என்னெல்லாம் கனவு கண்டேன் தெரியுமா? நாகபுத்திரனுக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கும், நான் இந்த வீட்டு மருமகளா வருவேன்னு நினைச்சேன். ஆனா நீங்க என் ஆசையை நிராசையாக்கிட்டீங்க.
பொறுமையா இரு நாகக்கண்ணி. எது நடக்கணுமோ அது நடந்துருச்சு. பொறுமையா இரு. அப்புறம் நாகபுத்திரனை நிரந்தரமா மறந்துரு நீ.
மறக்கணுமா? இல்ல இல்ல, என்னால முடியாது.
ஆனாலும் நாகக்கண்ணியே, உன்னால என்ன செய்ய முடியும்?
என்ன? நிறைய வழி இருக்கு. நாகராஜா லக்ஷ்மிக்கு வரம் கொடுத்திருக்காரு. நாகபுத்திரனோட ரகசியத்தை வெளியில சொன்னா மனுஷனா இருக்கிறவன் நாகமா மாறிடுவான். அப்புறம் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் லக்ஷ்மி வாயிலிருந்து இந்த ரகசியம் வெளி வந்துரும். அப்புறம் நான் விரும்பினவரு நிச்சயம் எனக்கே கிடைச்சிருவாரு.
மகா மந்திரியாரே,
மகாராஜா வாழ்க! மகாராணிக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
ஆண் குழந்தை பிறந்திருக்கா? ஆண் குழந்தை பிறந்திருக்கா? இந்தா புடி. மந்திரியாரே, பல வருஷங்கள் கழிச்சு என்னோட ஆசைகள் நிறைவேறி இருக்கு. இந்த மகிழ்ச்சியான செய்தியை நாட்டு மக்களுக்கு தெரிவிங்க. போங்க போங்க மந்திரி.
பாம்பு.
நில்லுங்க மகாராஜா, என்ன காரியம் பண்ண இருந்தீங்க? அது நாகதேவன் நம்ம குழந்தைய ஆசீர்வாதம் பண்றதுக்காக வந்திருக்கு. நாகதேவனே போற்றி போற்றி.
ஆ, எங்க இளவரசர் குதிரையில போறாரு.
இளவரசரே, இந்த பாலை குடிங்க.
என்னது இது? பூனை இறந்துச்சு.
அம்மா அம்மா, பூனை செத்து போச்சு. என்னடா ஆச்சு கண்ணா? பூனை செத்து போயிடுச்சு. பூனை செத்து போயிடுச்சா? எப்படி?
மகாராணி அம்மா, இளவரசர் குடிச்ச பாலை பூனை குடிச்சதும் செத்து போயிடுச்சு.
சரி சரி, இங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? உடனே போய் அந்த பூனையை தூக்கி போடு போ. கண்ணா,
ஓ, என்ன ஒரு அற்புதம்! இன்னைக்கு பையனை போட்டு கொஞ்சிக்கிட்டே இருக்க.
ஏன் கூடாது? இவன் யாருடைய பையன்?
என்னுடைய பையன்.
கண்ணா விக்ரம், நீயே சொல்லு, நீ யாரோட பிள்ளை? உங்க ரெண்டு பேரோட பையன்.
ஷபாஸ், என்ன ஒரு நியாயமான பதில் சொல்லியிருக்கான் என் புள்ள.
புதுமை புதுமை, நியாயமான பதில்னு சொல்ல வந்தேன். நம்ம இளவரசருக்கு அற்புதமான குணம். இந்தாங்க பிரசாதத்தை சாப்பிடுங்க.
இல்லை இல்லை, நான் தான் கொடுப்பேன் என் பையனுக்கு. கண்ணா விக்ரம், முதல்ல நீ சாப்பிடு, அப்புறம் நான் சாப்பிடுவேன்.
இல்ல மகாராஜா, முதல்ல நீங்க, அப்புறம் நம்ம புள்ள விக்ரம்.
அட, இதுல என்ன இருக்கு? என் புள்ள சாப்பிட்ட எச்சியே நான் சாப்பிட போறேன்.
இல்ல அப்படி இல்ல மகாராஜா, முதல்ல அப்பா, அப்புறம் புள்ள.
சரி, மகாராணியோட ஆசை எப்படியோ அப்படி. இந்த கண்ணா. ஆ மதன், மீதம் இருக்கிற லட்டுகளை மற்ற குழந்தைங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துரு.
கண்டிப்பா வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறேன். மைனா, ஓ மைனா, சீக்கிரம் வாயேன்.
யாரது? என்னவா?
கொஞ்சம் மெதுவா தட்டுமா? அட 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 மைனா, உன் குரல் எவ்வளோ அழகா இருக்கு.
ஆமா, இதுல என்ன இருக்கு?
சிவபெருமானோட பிரசாதம் இருக்கு, லட்டு இருக்கு. இதை எல்லாருக்கும் கொடுக்க சொல்லி.
எங்க? ஆ அப்படியா? இது என்ன ரொம்ப கம்மியா இருக்கே.
ஆமா, எல்லாருக்கும். கம்மியா இருக்கா? அடிப்பாவி, குழந்தைங்களுக்கு. வாயா இல்லை கிணறா?
மொத்தமா தின்னுட்டியா?
அது ஏன் இப்படி கண்ணு வைக்கிற மாதிரி பாக்குற? இன்னும் ரெண்டு லட்டு தானே சாப்பிட்டேன், ஏன் அப்படி நின்றுட்டு இருக்க? இந்தா நீயும் சாப்பிடு.
நான் சாப்பிடவா? என்ன இங்க மிச்சம் இருக்கு, கழுவ கூட தேவையில்ல. இந்த நமுனா எதுக்கு அழறான்?
வாங்க வாங்க போய் என்னன்னு பாப்போம். வா வா. அச்சோ என் புள்ள அழுகுறானே.
அடடே அடடே, அழாதரா அழாதரா அழாதரா. பத்தியா, ஆயிரத்துல ஒருவன் தான் என் பையன்.
அட லட்சத்துல ஒருத்தன்னு சொல்லு.
அழாதரா அழாதரா, தூங்குடா தூங்குடா, நீ நல்லா தூங்குடா.
தள்ளி அந்த பக்கம், நான் தூங்க வைக்கிறேன்.
தூங்க வச்சு தொலை.
செல்லம் தூங்குப்பா கண்ணா, தூங்குடா என் செல்ல கண்ணா, தூங்குடா, கண்ணை மூடி தூங்கு, அம்மா பாடுறேன் தாலாட்டு, தூங்குடா என் செல்ல கண்ணா. ஏய் சிரிக்காத, ஒழுங்கா தூங்கு. தூங்குடா என் செல்ல கண்ணா தூங்குடா.
அம்மா அம்மா அம்மா,
என்னப்பா கண்ணா, என்ன ஆச்சு உனக்கு?
எனக்கு பசிக்குது, பால் வேணும்மா.
பாலா? இப்பதானே குடிச்சிட்டு தூங்குனேன். உங்க அப்பா என்ன பானை நிறைய பால் வாங்கி கொடுக்குறாரு.
அப்பா கிட்டே சொல்றேன். அப்பா அப்பா அப்பா.
எப்ப பார்த்தாலும் காட்டுக்கு வேட்டையாட போயிடுறான்.
அம்மா மகாராணி, அவன் ராஜா வம்சத்து பிள்ளை, காட்டுக்கு வேட்டையாட போகாம அவன் வளையல் போட்டு வீட்லயே உட்காரணுங்கிறியா?
அப்பா
அதோ வந்துட்டான் பாரு.
வாப்பா கண்ணா வா.
வாப்பா கண்ணா. விக்ரம் வா. பாத்து பாத்து மெதுவா வா.
அப்பா
எங்க போயிட்டு வரப்பா?
இதோ இங்கதான். நீங்க புறப்படுங்க, நான் வரேன்.
ஆ சரி வா மகாராணி, நம்ம போலாம்.
நாகபுத்திரன் பிறந்து இன்னையோட இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இன்ன வரைக்கும் அவரோட பிறப்பு ரகசியம் வெளியே வரல.
கவலைப்படாத மாதவி, அதுக்கான நேரம் இப்ப வந்துடுச்சு. நான் நினைச்சதை அடையிறதுக்கு பூமிக்கு போக போறேன்.